Hello friends, welcome back to Sahana kitchen. Sahana கிச்சனில் இன்றைக்கி ஆலு சப்பாத்தி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். தினமும் சப்பாத்தி குருமா செஞ்சு சாப்பிட்டு வெறுத்து போச்சு. அதனால் இந்த மாதிரி வந்து செய்யலான்னு சொல்லி செஞ்சுருக்கேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் ஆஹா ஓஹோன்னு வந்து சாப்பிடுவாங்க. இந்த டிஷ்க்கு வந்து சைடிஷ் தேவையில்லை. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். கோதுமை மாவை எடுத்து நல்லா மெது மெதுன்னு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டு வேக வச்சு அதை ஆற வச்சு நல்லா மசிச்சுட்டு பெரிய வெங்காயம் நல்லா பொல பொடி பொடியாக நறுக்கியது ஒரு கப் வந்து அந்த உருளைக்கிழங்கோட மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகா ஒரு நாலு நறுக்கியது, கொத்தமல்லி இலத்தழை அப்படியே தூவி மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருப்போம். அதில் ஒரு பகுதி எடுத்து குழி மாதிரி பண்ணி அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ஸ்டஃப்பை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டு அதை வந்து வரமாவு தூவி சப்பாத்தி வந்து மாவு உருட்டி அதை வந்து தோசைக்கல்லில் வந்து முன்னும் பின்னாடியும் போட்டு நல்லா ஒரு ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டு பொன்னிறமாக வந்து எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக செமையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு சைடிஷ் வேணும்னா சைடிஷ் கூடயும் வந்து வச்சு சாப்பிட்லாம். குருமாவிலையும் வந்து வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சஹானா கிச்சன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேங்க. அப்படியே கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷன்ஸ் பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.